காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 111. தலைவர்களும் பின்பற்றுகிறவர்களும். ரிஃபார்ம் லீடர்களுக்கும் ஃபாலோவர்களுக்கும் இடையே ஒரு வித்தியாசம். இதை கொஞ்சம் பார்க்கலாம். இந்த நாளில் மதம் விதிக்கிற சீலங்கள் மத சம்பந்தமில்லாத வெறும் எத்திக்கல் எக்ஸலன்சஸ், அதாவது நன்னெறி பண்புகள் என்று ஒரு விசித்திரமான பாகுபாடு பண்ணுவது வழக்கமாகி இருக்கிறது. மத சம்பந்தம், அதாவது ஈஸ்வர பிரேரணையான மத சாஸ்திரம் சம்பந்தம் என்பது இல்லாமல் நன்னெறி, எத்திக்ஸ், மொராலிட்டி என்று எதுவுமே இல்லை. ஆனாலும் இப்படி சாஸ்திரம் என்று பூர்வீக கட்டுப்பாட்டுக்கு அடங்கி நடக்கிறோம் என்றால் அது இந்த காலத்தவருக்கு அவமானமாக தங்கள் கௌரவத்தை குறைத்துக் கொள்வதாக இருக்கிறது. சாஸ்திரங்களில் கண்ணுக்கு தெரியாத அதிருஷ்ட தத்துவங்களை பேஸ் பண்ணியே அநேக தர்மங்களையும் அந்த தர்மங்களை நடைமுறையில் காட்டுவதற்கான கர்மங்களையும் சொல்லியிருப்பதெல்லாம் சூப்பர்ஸ்டிஷன் என்று மேல்நாட்டுக்காரர்கள் சொல்வதால் இதையெல்லாம் நாம் ஏன் அனுசரிக்க வேண்டும் என்று அவமானமாய் இருக்கிறது. நம் சாஸ்திரத்தை நாம் சரியாக புரிந்து கொண்டு அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று இல்லாமல் அவர்கள் தங்களுடைய பார்வையில் பட்டபடி இதை பற்றி தப்பாக சொல்வதையெல்லாம் நம்மவர்களே எடுத்துக்கொண்டு ஃபேஷனாக ரிஃபார்ம் பண்ணிவிட வேண்டும் என்று ஆரம்பிக்கிறார்கள். கொஞ்ச காலமாக நாம் எடுத்து சொல்லாமலே வெள்ளைக்காரர்கள் தாங்களாக ஆராய்ச்சிகளும் பரிசோதனைகளும் பண்ணி ஏற்கனவே தாங்கள் பரிகாசம் பண்ணின அநேக சமாச்சாரங்களை பெரிசாக கொண்டாட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஹோமம் பண்ணுவதில் பலன் இருக்கிறது, மந்திரத்தில் பலன் இருக்கிறது, லோகாந்தரங்கள் இருக்கின்றன என்றெல்லாம் அவர்களே ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போது அவர்கள் சர்டிபிகேட்டின் மீது நம்மவர்களும் இவற்றை கொஞ்சம் ஒப்புக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். ரிஃபார்ம் லீடர்கள் மத சீலம், நெறி, கோட்பாடு என்று இரண்டாக பிரித்ததில் முதலாவதில் பலவற்றை ஆக்ஷேபித்தாலும் பின்னதில் பலவற்றை பின்பற்றுவதால் தங்களை பொறுத்தமட்டில் ஏதோ ஒரு ஒழுங்குக்கு கட்டுப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். இந்த ஒழுங்குகளையும் பழைய ஆச்சாரங்களை மாற்றி சீர்திருத்தம் என்ற பெயரில் அவர்கள் செய்கிற புது விதிகளையும் சேர்த்து இவர்களே புது மதங்களை சிருஷ்டிக்கிறார்கள். லீடர்கள் விஷயம் இப்படி இருக்கட்டும், இவர்களுடைய ஃபாலோவர்கள் விஷயம் என்ன? பழைய கட்டுப்பாட்டிலிருந்து அவிழ்த்து விடுகிறார்களே, இப்போதே லௌகீகமாக நமக்கு பலன் தருகிற ஏற்பாடுகளை சொல்கிறார்களே என்றுதான் இவர்களை ஃபாலோ பண்ண ஆள் சேர்கிறது. சுதந்திரமாக இஷ்டப்படி பண்ணலாம் என்பதற்காகத்தான் பிராச்சீனமான சமய ஆச்சாரத்தை விட்டு இதற்கு வருகிறார்கள். லீடர்களுக்கு ஏதோ ஒரு பக்குவம், படிப்பு, அனுபவம், கொள்கை பிடிமானம் எல்லாம் இருப்பதால் இவர்கள் மத ஆச்சாரங்களை விட்டாலும் தாங்களாக சில ஒழுக்க நெறிகளுக்காவது கட்டுப்பட்டிருக்கிறார்கள் என்றால் ஃபாலோ பண்ணும் பொது ஜனங்களுக்கு இந்த யோகியதாம்சங்கள் எப்படி விசேஷமாக இருக்க முடியும்? அதனால் இவர்கள் ரிலீஜியஸ் விர்ச்சூஸை மட்டுமே விட்டார்கள் என்றால் தாங்களோ எந்த கட்டுப்பாடுமே வேண்டாம் என்று எத்திக்கல் விர்ச்சூஸையும் விட்டுவிட ஆரம்பிக்கிறார்கள். சமயாச்சார வேலியை நீ உடைக்கலாம் என்று சீர்திருத்த தலைவர் முதலில் சொல்லிக் கொடுத்தால் அப்படி உடைத்து சுதந்திரத்தில் ருச்சி கண்ட ஜனங்கள் நீ போட்டிருக்கும் மாரல் வேலியையும் உடைப்பேன் என்று பிற்பாடு அவரிடமே திருப்பிக் கொள்கிறார்கள்.
பார்க்கவில்லையா? சடங்கும் ஆலய பூஜையும் சம்ஸ்கிருதத்தில் மட்டும் ஏன் பண்ண வேண்டும் என்று கேட்பதற்கு தேச தலைவர்கள் முதலில் ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அப்புறம் ஜனங்கள் அவர்களிடமே திருப்பிக் கொண்டு ஹிந்தி மாத்திரம் ஏன் நேஷனல் லாங்குவேஜாக இருக்க வேண்டும் என்று கேட்டு பெரிய கலகமாகவே ரயிலை கவிழ்த்தும் பஸ்ஸை கொளுத்தியும் எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். சத்தியாகிரகம், மறியல் என்று எதையெல்லாம் அந்நிய ராஜாங்கத்தை எதிர்த்து ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்காக ஆதியில் சொல்லிக் கொடுத்தார்களோ அவற்றையே இப்போது பூப்போதாத விஷயங்களுக்காக இவர்களை எதிர்த்தே ஜனங்கள் செய்கிறார்கள். சாதாரண ஜனங்களை கிளப்பி விடும்போது எத்தனை முன் யோசனை வேண்டும் என்று நினைக்காததன் பலனை அனுபவிக்கிறோம். கதை சொல்வார்கள். பிரதிவாதி கடனை திருப்பி தரவில்லை என்று வாதி பிராது போட்டானாம். பிரதிவாதியின் வக்கீல் தன் கட்சிக்காரனிடம், நீ கோர்ட்டில் பைத்தியக்காரன் மாதிரி நடி, என்ன கேள்வி கேட்டாலும் பெப்பே பெப்பே என்று பேத்தி கொண்டிரு, சித்தப்பிரமம் பிடித்தவன் இவன் மேல் கேஸ் போட்டது தப்பு என்று ஜட்ஜு தள்ளுபடி பண்ணிவிடுவார் என்று சொல்லிக் கொடுத்தாராம். பிரதிவாதியும் அதே மாதிரி பண்ணி வியாஜம் தோற்று போகும்படி செய்து விட்டானாம். கோர்ட்டுக்கு வெளியிலே வந்தவுடன் வக்கீல் அவனிடம் ஃபீஸ் கேட்டாராம். உடனே அவன் அவரிடமும் அவர் சொல்லிக் கொடுத்த தந்திரத்தையே திருப்பினானாம். பெப்பே பெப்பே என்றானாம். என்ன என்கிட்டேயுமா இப்படி பண்ணுகிறாய் என்று வக்கீல் கேட்க, உன்கிட்டே மட்டுமென்ன, உன் அப்பன் பாட்டன் வந்தாலும் இதேதான் நடக்கும் என்று அர்த்தம் தொனிக்க, உனக்கும் பெப்ப உங்க அப்பனுக்கும் பெப்ப என்றானாம். இப்படித்தான் ரிஃபார்மர்கள் சாஸ்திரம் சொல்கிற ஒழுங்குகள் வேண்டாம், நாங்கள் சொல்கிற ஒழுங்குகளை கடைபிடியுங்கள் என்றால், ஃபாலோயர்கள் முதலில் பிரதிவாதி வக்கீல் துணையில் கேஸை சாதகமாக்கி கொண்டது போல இந்த லீடர்களின் சகாயத்தில் தங்களுக்கு சமூகத்தில் அநேக ஆதாயங்களை அடைந்துவிட்டு கொஞ்ச நாள் ஆன அப்புறம் சாஸ்திர ரூலுக்கும் பெப்ப உன் ரூலுக்கும் பெப்ப என்று எந்த ஒழுங்கும் இல்லாமல் போக ஆரம்பிக்கின்றார்கள். இம்மாதிரி சந்தர்ப்பத்தில் தன்னளவில் ஓரளவு நன்றாகவே சுத்தராக உள்ள லீடர்கள் தங்களை சேர்ந்தவர்களையே கண்டித்துவிட்டு தாங்களும் பட்டினி கிடப்பது போல ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணிக்கொள்கிறார்கள். மற்ற தலைவர்களுக்கு தங்களை சேர்ந்தவர்கள் விட்டுவிட்டு போகிறார்கள் என்றால் அவமானமாய் இருக்கிறது. அதனால் கண்டும் காணாமலும் ஏதோ தட்டி கொடுத்து கொண்டு போகிறார்கள். ரொம்பவும் மிஞ்சி போனால்தான் ஏதாவது ஸ்தாபனத்திலிருந்து வெளியேற்றி விடுகிறார்கள். அநேகமாக அந்த துணிச்சல் இவர்களுக்கு வருவதற்குள் இவர்களிடம் அபிப்பிராய பேதப்பட்டவர்களே பலமடைந்து தாங்கள் மட்டும் சேர்ந்து இன்னொரு சீர்திருத்த இயக்கம் ஆரம்பிக்கிற ஸ்திதிக்கு வந்து விடுகிறார்கள். அதனால் நீங்கள் என்ன எக்ஸ்பெல் பண்ணுவது, நாங்களே முழுக்கு போட்டுவிட்டு வெளியில் வந்துவிட்டோம் என்கிறார்கள்.